அவர்களுடைய வாதங்களை எடுத்து வைக்க காத்திருக்கிறார்கள். வாங்க.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்ததாம் என் தாய்மொழி. என் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு முதல் கண் வணக்கம். இன்றைய பட்டிமன்றத்தில் ஞான பழமாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே, உண்மையை மட்டுமே பேச வந்திருக்கும் எங்கள் அணியினரே, உண்மைக்கு எதிராக பேச வந்திருக்கும் எதிரணியினரே, இன்றைய பட்டிமன்றத்தின் அஸ்திவாரங்களாக அமர்ந்திருக்கும் ரசிக பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எனக்கு முன்னாடி எதிரணியில மீனா பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, இங்க பென்ஷன் கிடைக்குது, சப்சிடி கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது, அதெல்லாம் நாங்க மறுக்கலைங்க. அப்படி கிடைச்ச அந்த வீட்டுல பணி ஓய்வுக்கு அப்புறம் கணவன் முகத்த மனைவியும் மனைவி முகத்த கணவனும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான இன்னல் வேற என்னங்க இருக்க முடியும்? கணவனும் மனைவியும் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம்னா ஏழாவது நிமிஷம் நமக்கு ஏழரை நிச்சயம்.
ஏங்க, நாங்கெல்லாம் பேசுறதே இல்லை, வெறும் டெக்ஸ்ட் தான்.
நம்மளால இவங்களோட ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோமையே சமாளிக்க முடியல. இப்ப ஒர்க்கே இல்லாம ஹோம்ல சும்மா தான் இருக்காங்க. சும்மா இருக்கிறது ஒண்ணும் அவ்வளவு சுலபம் இல்லைங்க, சும்மா இருந்து பார்த்தாதான் தெரியும். அடுத்து நம்ம நளினி அவங்க சொன்னாங்க, இங்க வானிலை மாற்றம், குளோபல் வார்மிங் எல்லாம் சொன்னாங்க. வானிலை மாற்றம் வந்து இங்க நமக்கு வசதியா இல்லைங்க. வீட்டுக்குள்ள இருட்டா இருக்கே அப்படின்னு வெளியில கதவை திறந்து பார்த்தோம்னா வெளியில அதை விட இருட்டா இருக்கு. சரி வாக்கிங் போகலான்னு வெளியில கதவை திறந்தோம்னா நம்ம வீட்டுல இருக்க நாய் நமக்கு முன்னாடி ரெடியா நிக்குது வாக்கிங் போக. நாமளும் என்ன பண்ணிடுறோம், வீட்டுக்காரம்மாவை கூட்டிட்டு போறதை விட நாயை கூட்டிட்டு வாக்கிங் போனா ஈஸி. ஏன்னா அதுதான் கூப்பிட்டோன்னு வந்துரும், கூட கூட பேசாது, நம்மள கொஞ்சம் பேச விடும் அப்படின்னு நாயை கூட்டிக்கிட்டு தான் வாக்கிங் போக வேண்டியிருக்கு. சரி, நான் எப்படி சொல்றேனே, வாழ்க்கைன்னா என்னங்க? தொடங்குற இடத்துலயே முடியறது தான் வாழ்க்கை இல்லையா? ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் வயசு எவ்வளவுன்னு கேட்போம். பத்துல இருந்து இருபது வரைக்கும் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்போம். இருபதுல இருந்து முப்பது வரைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கிறோம். முப்பதுல இருந்து நாற்பது வரைக்கும் எத்தனை குழந்தைங்கன்னு கேட்கிறோம். நாற்பதுல இருந்து ஐம்பது வரைக்கும் சொத்து எவ்வளவுன்னு கேட்கிறோம். ஐம்பதுல இருந்து அறுபது வரைக்கும் சுகர் எவ்வளவுன்னு கேட்கிறோம். அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் பென்ஷன் எவ்வளவுன்னு கேட்கிறோம். எழுபதுக்கு அப்புறம் வயசு என்னன்னு கேட்கிறோம். இப்படி தொடங்கின இடத்துலயே வந்து முடியறது தான் வாழ்க்கை.
நமக்கு பணி ஓய்வுக்கு அப்புறம் நமக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்குது? மறதி, பயம், தனிமை, இது மூணும் அதிகமாயிடுது. மறதி, இங்க இருக்கக்கூடிய ஹெல்த் கேர் சிஸ்டம் நம்மளை மறக்க செய்கிறது. நம்ம மூட்டு வலிக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணா முதுகு வலி வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் கூப்பிடுவாங்க. நாம மூட்டு வலிக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணோமா இல்ல முதுகு வலிக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணோமான்னு நமக்கே மறந்து போயிடும். அப்படி இருக்கு இங்க இருக்கக்கூடிய ஹெல்த் கேர் சிஸ்டம். சரி, வெளியே இப்படி இருக்கு, வீட்டுக்குள்ள எப்படி இருக்கு? அவங்க சொன்னாங்க, மீனா சொன்னாங்க, இந்த பொருளை எடுத்து கொடுங்க, சும்மா தானே இருக்கீங்க அப்படின்னு. தான் தொலைத்த பொருளை தாமாகவே தேடிக்கொள்ள முடியாமல் பொருளை தேடாமல் பொண்டாட்டியை தேடுபவர்கள் தான் ஆண்கள். இப்படி இருக்கு ஆண்களுடைய நிலைமை. மனைவிக்கு என்ன வருத்தமா இருக்கு? நம்ம சமைச்சதை கணவன் பாராட்ட மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற கவலை. சரி, வேலைக்கு போய்கிட்டு இருந்த காலத்துலதான் நம்மளுடைய சமையலை கணவர் பாராட்டல. இப்போ பிஸியும் இல்ல பசியும் இல்ல, சும்மாதான் இருக்கும். இப்ப கூட நம்ம கணவர் நம்மளுடைய சமையல பாராட்ட மாட்டேங்கிறாரேன்னு வருத்தம். அன்னைக்கு அப்படித்தான் ஒரு வீட்டுல ஒரு கணவருக்கு அவரோட கெட்ட நேரமோ என்னவோ தெரியல, அன்னைக்கு தான் ஞாபகம் வந்திருக்கு, ஐயோ நம்ம மனைவி வந்து நம்மளுடைய சமையலை பாராட்ட சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு நீ வச்ச சாம்பார் ரொம்ப சூப்பர்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம். ஏன்னா அன்னைக்கு அந்த அம்மா சமைக்கவே இல்லை, அது அவங்க ஃப்ரெண்டு வச்ச சாம்பார். அன்னைக்கு தான் நடுவர் அவர்களே எனக்கு யோகாவுக்கும் யோகத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சது.
ம்.
நீங்க அமைதியா இருந்தா யோகா, உங்க மனைவி அமைதியா இருந்தா அதுதான் யோகம்.
சரி, கண்டிப்பா.
இப்படி இருக்குங்க மறதியோட நிலைமை நமக்கு. அடுத்தது பயம்.
எனக்கு எப்போ யோகம் அடிக்கும்னே தெரிய மாட்டேங்குது.
சரி, அடுத்தது பயம். புலி காட்டுல இருக்கும்போது கூட தனியா தைரியமா இருக்குங்க. அதையே ஒரு கூண்டுல போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பயந்து ஒரு ஓரமா இருக்கும். அது மாதிரிதான் பணியில இருக்கும்போது இருக்கக்கூடிய தைரியமும் துணிச்சலும் ஓய்வு பெற்ற பிறகு நம்ம கிட்ட இருக்கிறது இல்லை. இங்க நடக்கக்கூடிய பல பைனான்சியல் ஸ்கேம் பெரியவர்களை தாக்கித்தான் நடக்கப்படுகிறது இல்லையா? அடுத்தது அவங்க சொன்னாங்க, நான் வந்து நம்ம ஊருக்கு பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருக்கக்கூடிய முதியோர் இல்லம்ங்க, நம்ம ஊர்ல இருக்க முதியோர் இல்லம்னா கூட பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச சாப்பாடு கிடைக்கும். இங்க முதியோர் இல்லத்துக்கு போனோம்னா காஞ்சு போன பிரெட்டும் மேஷ்டு பொட்டேட்டோவும் தான் சாப்பிடணும் இல்லையா? அப்பதான் நமக்கு தெரியும் இதுக்கு நம்மளோட மனைவியோட உப்புமாவே பரவாயில்லன்னு. அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு நடுவர் அவர்களே. அந்த உப்புமாவை நீங்க நல்லா இருக்குன்னு சொன்னாலும் பிரச்சனை, நல்லா இல்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை.
சொல்லுங்க.
நல்லா இருக்குன்னு சொன்னா இன்னும் ரெண்டு கரண்டி எக்ஸ்ட்ரா வைப்பாங்க, நல்லா இல்லைன்னு சொன்னா அந்த கரண்டியாலே ரெண்டு வைப்பாங்க.
ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. எங்க வீட்டுல ஃப்ரீசர்ல தூக்கி போட்டுருவாங்க, தினம் அதே தான்.
அடுத்தது தனிமை. தனியாக இருப்பது வேறு, தனிமையில் இருப்பது வேறு. வறுமையை துரத்தவே வந்தோம் அயல் நாட்டிற்கு, துரத்திக் கொண்டே வரும் இந்த வெறுமையை துரத்த தெரியவில்லை. என்னங்க வேணும் நமக்கு பணி ஓய்வுக்கு அப்புறம்? பணபலமா, உடல் பலமா, உறவுகளா? பணபலம். நம்ம சாகும்போது பணத்தை கொண்டு போக போறது இல்லை, ஆனா வாழும் வரைக்கும் பணம் இல்லாமல் வாழ முடியாது. அடுத்தது உடல் பலம். நாம் தடுமாறி விழுந்தாலோ தடுக்கி விழுந்தாலோ தாங்கிக் கொள்ளவும் தாங்கி பிடிக்கவும் மனதளவிலும் உடலளவிலும் பலம் வேண்டும். உறவுகள். வைரமுத்து ரொம்ப அழகா சொன்னாருங்க. வய-, வயதான காலத்தில் வழுக்காத கைத்தடி, வழுக்கா வளையாத கைத்தடி, வழுக்காத குளியலறை, அஹ், சில்லுன்னு, அஹ், பேத்தியின் ஸ்பரிசம், இவ்வளவுதாங்க வேணும். இன்னைக்கு இருக்க இந்த இயந்திர வாழ்க்கையில பெற்றோர்கள் குழந்தைகளுடனோ பேர குழந்தைகளுடனோ இருக்க முடியல. நாம் அன்னையர் தினத்திற்கும் தந்தையர் தினத்திற்கும் கொண்டு சென்று கொடுக்கும் பூச்செண்டுகளின் வாசம் தேவையில்லை அவர்களுக்கு, நம்முடைய பாசமே தேவைப்படுகிறது. கணவனும் மனைவியுமா ரெண்டு பேருமா இருக்கிற வரைக்கும் கூட பரவாயில்லைங்க. ஆனால் இந்த சருகில் ஒன்று உதிர்ந்து விட்டால் ஒருவரால் தனியாக வாழ்வது என்பது மிகவும் கடினம். நேசிக்க யாரும் இல்லை என்ற போதுதான் யோசிக்க வைக்கிறது வாழ்க்கை. அதனால பணி ஓய்வுக்கு அப்புறம் பணபலம், உடல் பலம், உறவு, இது மூன்றுமே அவசியம். ஆனால் இந்த மூன்றும் சற்று குறைவாகத்தான் கிடைக்கிறது. அதனால கனேடிய வாழ்க்கையில் பணி ஓய்வுக்கு பிறகு வாழ்க்கை இன்னலே இன்னலே என்று கூறி நடுவர் இவ்வளவையும் கேட்டுக்கொண்டு சும்மா இருக்க மாட்டார். ஏனென்றால் சும்மா இருப்பது அவ்வளவு சுலபமில்லை என்று அவருக்கு நன்றாக தெரியும். நல்ல தீர்ப்பை தருவார் என்ற நம்பிக்கையோடு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறம் ஆனால் ரிட்டையர்மெண்ட் பத்தி யோசி.